ஹாய், வணக்கம் நட்புறவுகளே. அனைத்து நட்புறவுகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மக்களே, எப்படி இருக்கீங்க? அனைத்து நட்புறவுகளும் தீபாவளி எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? எஸ் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பதிவு தாங்க. நம்ம வீட்டில் தீபாவளி எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு பதிவு தாங்க. நம்ம வீட்டில் வந்து இப்போ நான் ரெடி ஆகிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிடுவோம் அப்படி சொல்லிட்டு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டேன். சாமி கும்பிட்டுட்ருக்கேங்க. ஆமாங்க, ஐயோ அம்மா, என்னால் முடியவே இல்லை, ரொம்ப டயர்டாயிட்டேன். அவ்வளோ வேலை, காலையிலேருந்து வேலை வேலை வேலை, அவ்வளோ வேலை பார்த்துட்டு சாமியை மன திருப்தியாக சந்தோஷமாக கும்பிடுவோம் அப்படி சொல்லிட்டு கும்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. இதுதான் நம்ம வீட்டு பூஜை அறைங்க. ரொம்ப கிராண்டாலாம் நாங்களாம் எதுவும் கட்டலை, பூஜை அறைன்னு தனியாக எதுவும் கட்டலை. இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கோம். ஆனால் பிளான் இருக்குது, கொஞ்சம் பெருசாக பூஜை அறை ரெடி பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ரெடி பண்ணுவேன். கொஞ்சம் அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்ருக்கேங்க. ஆமாங்க, மேலே வந்து நம்மளோட குலசாமி வச்சுருக்கோம். அடுத்ததாக எனக்கு பிடிச்ச ஃபேவரட் காடு பெருமாள், அதுக்கு அடுத்தது விநாயகர். மற்றபடி எந்த படமும் நம்ம வீட்டில் இருக்காதுங்க. முருகர் படம் இருக்குது, அது வந்து ஹாலில் மாட்டியிருக்கோம். நாங்கள் வந்து இங்கே மாட்டுறதுக்கு இடம்னு சொல்லிட்டு ஹாலில் மாட்டிட்டோம். ஆமாம், சூப்பராக நம்ம சாமி கும்பிட்டாச்சுங்க. சூப்பர்னா சூப்பர், செம சூப்பராக இருந்துச்சு. மன திருப்தியாக இருந்துச்சுங்க. என்ன ரொம்ப கிராண்டாலாம் அதே சொல்லுவாங்களே, ஸ்வீட்டு அது இது பழம் இப்படிலாம் வாங்கி வச்சு கும்பிடுவாங்க நாங்கள்லாம் அப்படி சொல்லுவாங்க. எங்கள் நம்ம வீட்டில் சிம்பிளாக இது தாங்க. நான் என் கையால் செஞ்ச பாயசம், வடை, குலோப் ஜாமுன் இதுதான் நான் வீட்டில் செஞ்சேன். மற்றபடி ஸ்வீட் வந்து கடையில் வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாங்க. நானுமே வீட்டில் இருக்கிறத வச்சு சாமி கும்பிடுவோம் சொல்லிட்டு சாமி கும்பிட்டேங்க. சூப்பராக செம்மையாக சாமி கும்பிட்டேன். வாங்க எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் என்ன தெரியுமா, அதோ இந்த டைமில் கொஞ்சம் இருட்டாயிடுச்சு, தெரியுதா? எனக்கு என்னென்னா ஒரு மன வருத்தம் கொஞ்சம் இருக்குதுங்க. சாமி கும்பிடும்போது இதோ பாருங்கள், மன வருத்தமாக தான் இருக்கேன். ஏன்னா நான் எப்போ சாமி கும்பிட்டாலும் விளக்கேற்றி சாமி கும்பிட போகிற நேரத்தில் எங்கள் வீட்டில் கரண்டு போயிடுங்க. அது வந்து எனக்கு நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் கரண்ட்டு போயிடும். எனக்கு அதை நினச்சி ரொம்ப கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்தது. அது மற்ற நாள் கூட எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் அந்த மாதிரி டைமில் வந்து விளக்கேற்றும் போது கரண்டு போகுது வந்து எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குதுங்க. ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே சங்கடமாக இருந்துச்சு. சொல்லிகிட்டே இருந்தேன் தம்பிக்கிட்ட, தம்பி வருத்தமாக இருக்குடா, எப்போ சாமி கும்பிட நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் கரண்ட்டு போயிடுதுடா, என்னடா பண்ணுறது அப்படி சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அவன் நீங்கள் நெகட்டிவாக எதுவும் யோசிக்காதீங்க மம்மி, பாசிட்டிவாக யோசிங்க, எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொன்னான். நான் இந்த மாதிரி சாங்கியெல்லாம் பார்க்க மாட்டேன் உறவுகளை. எனக்கு இந்த மாதிரி சாங்கியம் பார்க்குறது பிடிக்கவும் பிடிக்காது, நான் பார்க்கவும் மாட்டேன், எனக்கு தெரியாது முதல்ல. ஆனால் இப்போ என்னன்னா, நான் எப்போ கும்பிடணும்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி கரண்ட்டு போயிடுதா, அப்போது எனக்கு ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே ஒரு நெருடல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது. அது சரி ஓகே பரவாயில்ல, சாமி தானே, என்னன்னாலும் நம்மளை பார்த்து செய்யட்டும் சொல்லிட்டு நல்லா சாமியை கும்பிட்டு வந்தாச்சுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கிச்சனில் நின்றுட்டு இருந்தேன். என் பிள்ளையாண்டான் வந்துட்டு, என்ன இது இன்னுமா முடிக்கிறீங்க சமையல் வேலை, ஏம்மா நைட்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த குலோப் ஜாமுனை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருந்தார். அவருக்கு பசிச்சிருச்சு, அதனால கத்திக்கிட்டு இருந்தார். நான் சொன்னேன், ஏய் குலோப் ஜாமுனாடா விடிய விடிய செய்வாங்க, ஏன்டா இப்படி பண்ணுற, வாடா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வந்துட்டு, இதோ பாருங்கள் நம்ம செஞ்ச வெரைட்டியெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஆமாம் உறவுகளே, ஏதோ என்னால் முடிஞ்சதை நானும் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சேன். அவனுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுப்போம், பிள்ளையே எப்போயாவது ஒரு நாளைக்கு தான் வரான் சொல்லிட்டு செய்கிறேன். ஏதோ குலோப் ஜாமுன் செஞ்சு வச்சுருக்கேன். இது தான் கொஞ்சம் நைட்டில் செஞ்சேன் நான். ஆமாம், கண் நைட்டு வந்து லைவ் போட்டுகிட்டே உட்காந்து செஞ்சிட்ருந்தேன். நல்லா இருந்துச்சு, எனக்குமே ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எனக்கு தனியாக உட்காந்து உருட்டுறதுக்குலாம் கொஞ்சம் போர் அடிச்சுது, அதனால் லைவ் போட்டே செஞ்சிட்ருந்தேன். இது ஸ்வீட்டு வந்து நம்ம கடையில் வாங்கினது தான். நாங்கள் வீட்டில் எல்லாம் செய்ய தெரியாது எனக்கு ஸ்வீட்லாம், அதனால் கடையில் வாங்கியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பால் பாயாசம். பால் பாயாசம் செஞ்சு கொஞ்சம் நேரம் ஆகிட்டு, அதனால் கொஞ்சம் திக்காயிடுச்சுங்க. அடுத்தது என் கையால் நான் செஞ்ச வடைங்க, மாவு அரைச்சி நானே செஞ்ச வடை. ஆமாம், அதுவுமே நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ம் செம்ம கிறிஸ்பியாக நல்லா ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு. ஆமாம், அப்போவே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அவன் கூட தம்பி கூட சொன்னான், எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குமா அப்படின்னு சொன்னான். எனக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அது ரொம்ப பிடிச்சிது. அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டன். மட்டன் வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி செஞ்சுருந்தோம். ஆமாம், இது எலும்பு அது இதுன்னு போட்டு செஞ்சோம். ஏன்னா இப்போ தம்பி வர வர சிக்கன் சாப்பிட மாட்டேன்றான். சா சிக்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவான், இப்போ சிக்கனே சாப்பிட மாட்டேங்கான். அதனால் அவனுக்காக மட்டன் கொஞ்சம் எடுத்து செஞ்சோம். அடுத்தது முட்டை. முட்டை வந்து வேக வச்சு வச்சுருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தயிர் வெங்காயம், எஸ் ஆனியன் ரைத்தா, தயிர் வெங்காயம் இதெல்லாம் காட்டினியம்மா, ஏம்மா இதுக்கு மெயினாக காட்டலையம்மா அப்படி சொல்லி சொல்லுவீங்க. வாங்க பார்ப்போம் இது என்ன மெயினுன்னு தெரியுதா? டொட்டடைங். எஸ் மக்களே, நம்ம பிரியாணி தாங்க. பிரியாணி தான் ரெடி ஆயிடுச்சு. அவன் சிக்கன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்போ நான் என்ன பண்ணேன், சரி மட்டனில் நமக்கு பிரியாணி பண்ணுற அளவுக்கு வசதி பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து அப்படியே ஒரு கிரேவி மாதிரி பண்ணலான்னு பார்த்தேன். அவன் சொல்லிட்டான், எனக்கு சிக்கன் குழம்பு வேண்டாம், வேணா பிரியாணியே செய்யுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான். சரி ஓகே, அவனுக்காக அதை அது அதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னானே, அது வரைக்கும் பெரிய விஷயம், ஸோ போதுண்டா சாமி அப்படி சொல்லிட்டு நானுமே சரி அப்படியே ரைஸாக பிரியாணியாக செஞ்சுருவோம் அப்படி சொல்லிட்டு பிரியாணி செஞ்சுட்டோங்க. சிக்கன் பிரியாணி தாங்க. வாங்க சாப்பிடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே வந்து டேஸ்ட்டு பார்க்காம தான் நான் சமைச்சேன். ஏன்னா சாமி கும்பிடணும்ல, அதனால சமைச்சு முடிச்சுட்டு சமைச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அது நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு போய் சாமி கும்பிட முடியாதே சொல்லிவிட்டு காலையிலே இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றி நல்லா சாமி கும்பிட்டு அதோட அவனை சாப்பிட கொடுப்போம் தம்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் எல்லாமே. இதை இப்போ நான் செஞ்ச எல்லாமே அவன் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு தான். அதனால தான் சரி நம்ம பிள்ளை வந்திருக்க டைமில் நம்ம நல்லா வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிறதோட செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துட்டேங்க. செஞ்சு கொடுத்தேன். உண்மையிலே அவன் சாப்பிட்டு பார்த்து அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதெல்லாம் எதுவுமே சொல்லுவானா மாட்டானான்னு கொஞ்சம் டவுட்லேயே தான் செஞ்சேன். ஆனால் அவன் சாப்பிடும்போது ஒன்றும் சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் என்ன சொல்லுவானோ என்ன சொல்லுவானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஃபுல்லாக ஹாஸ்டலில் ஃபுல்லாக சாம்பார் தாங்க. எனி டைமும் மூணு டைமும் வந்து சாம்பாரை போட்டு சாகடிக்கிறாங்க நம்ம பிள்ளைய. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. ஆமாம், ஏன்னா அவனுக்கு நான் செய்கிற சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு சாம்பாரே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் செய்கிற சாம்பார் ரொம்ப பிடிக்கும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு சாம்பாரே பிடிக்காத அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. அந்த அளவுக்கு சாம்பாரை போட்டு சாகடிச்சிட்டாங்க அவன் ஹாஸ்டலில். அதுதான் சரி ஓகே சாம்பாரா இங்கே வந்து ஏதாவது சம்டைம் நான் சாம்பார் செய்யட்டாடா அப்படின்னா ஐயையோ வேணாம்மா உங்கள் சாம்பாரே எனக்கு வேணாம் அப்படின்றான். அந்த அளவுக்கு பிள்ளைய வந்து வெறுக்க வச்சுட்டாங்க, இந்த சாம்பாரை கொடுத்து சாகடிச்சிட்டாங்க. ஆமாங்க, அதுதான் சரி நம்ம பிள்ளைக்கு சாம்பாரை கொடுத்து நம்மளும் சாகடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம் சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். டெய்லியுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது அவனுக்கு பிடிச்சதாக செஞ்சு கொடுக்குறது. ஏன்னா சாம்பாரை சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடக்கிற பிள்ளைக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் ரெண்டு நாளைக்கு செஞ்சு கொடுப்போம் சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தேன். ஆமாம், அவனுக்கு நாலு நாள் லீவு தாங்க. அந்த நாலு நாள் லீவில் நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுத்து அனுப்பு அனுப்பி விடுவோம் அப்படி சொல்லிட்டு செஞ்சேங்க. இதெல்லாம் எனக்கு என்ன எப்படி தெரியுமோ அப்படி நான் செஞ்சு வச்சு சமைச்சு வச்சுருக்கேங்க. எஸ், நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படிலாம் இந்த மாதிரி தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவீங்க, சாப்பாடு வகைகள் எப்படி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கங்க. ஏன்னா நானும் நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவேன், அதுக்காக தான். ஓகேவா? நம்ம வீட்டில் எப்பயுமே நான் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் நான்வெஜ்லாம் செய்வோம். இந்த வருஷம் என்னன்னா தம்பி இருக்கான், அவனுக்கு வேறு பிள்ளைக்கு பசிக்குமே சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் எல்லாமே செஞ்சுட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு உடனே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அதுதான் எல்லாமே நான்வெஜ் இன்றைக்கி சீக்கிரமாக செஞ்சுட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து மா அமாவாசைன்றதுனால எப்பயுமே நான் வருஷம் வருஷம் வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா மத்தியானத்துக்கு மேலே தான் நான்வெஜ் எடுத்து செய்வோம். இப்போவும் அப்படி தான் செய்யலாம்னு நினச்சேன். அப்புறம் பிள்ளைக்காக செஞ்சுடுவோம், சாங்கியம் பார்க்குறதா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய பார்ப்போம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேங்க. செஞ்சதோ அவருக்கு கொடுத்தாச்சு. அவரும் சாப்பிட ரெடி ஆகிட்டார். எஸ், பார்த்தீங்களா, வல்ல என்ன சொல்லுவாங்க, வாழை இலை விருந்துன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இதுங்கோய். எப்படி சாப்பிட்றான் பாருங்க, அப்படியே சொக்கு தான் அவருக்கு. நல்லா இருக்காடான்னு கேட்டேன். அதுக்கு தான் அவர் அப்படியே சொக்குன மாதிரி கண்ணை கொண்டு போகிறாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கான், நல்லா இருக்கான். பிரியாணியா ரைத்தாவான் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றான். எங்கள் அம்மா சொல்கிறாங்க பாருங்கள், இது எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. ஆமாம், எங்கள் அம்மா உட்காந்துட்டு அதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அவன் சொல்கிறான், எனக்கு சாப்பிட தெரியும், இலையில இருக்கிறதெல்லாம் சாப்பிடுவேன், சாப்பிடாமலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிகிட்டு இருக்கான். ஆமாம், என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டாலுமே நம்ம வந்து ஒரு இது சொல்லணும்ல. இந்த சைட்லேருந்து ஒரு கை வருது பாருங்க, அந்த கை வந்து எந்த கைன்னா என்னோடய வீட்டுக்காரோட கை தான் அது. எஸ் மக்களே, அவர் அவர் தரப்பில் சொல்கிறாரு, சில்லி எடுத்து சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி. ஆமாம், அவனே சாப்பிட்டாலும் என்ன தான் நம்ம சொல்கிற மாதிரி பிள்ளைங்க சாப்பிடாதுங்களே அப்படி சொல்லிட்டு சரி நம்மளும் நம்ம தரப்பில் சொல்லுவோம் சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிட்றா இதை எடுத்து சாப்பிட்றான்னு எல்லாம் விருந்து கொடுக்குறாங்களாம் அவனுக்கு. ஆமாம், அவனும் ரசித்து ருசித்து சூப்பராக செம்மையாக சாப்பிட்றாங்க பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக பயங்கரமாக ருசித்து சாப்பிட்டான். நல்லா இருக்காடான்னு சொல்லி கேட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, எல்லாமே சூப்பராக இருக்குமா அப்படி சொல்லிட்டான். நானுமே எதுவுமே உப்பு காரம் எதுவுமே பார்க்காம தான் செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டான்.